Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாகவும் அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு snacks ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து நாலு மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு கப் வந்து துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். தேங்காய் போட்ட பிறகு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாகவே உப்பு இப்பவுமே சேர்த்துக்க போகிறேன். இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்ல வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். தண்ணி வந்து லைட்டாக சூடானா போதும். சூடான பிறகு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருந்த மசாலா வந்து இதில் போட்டுக்கலாம். மசாலா போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட போட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிருக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம நான்ஸ்டிக் கடாயிலே பண்ணிக்கலாம். அப்போதான் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து அடிப்பக்கம் வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். இதில் மல்லி இலை சேர்த்துட்டு இதை கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் மாவு வந்து காயாமல் இருக்கும். அதுக்கு வேண்டி ஆயில் சேர்த்துட்டு நம்ம வந்து எல்லா இடமும் இப்படி வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும்.
எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நான் வந்து கையில் எண்ணெய் தடவிட்டு எடுத்திருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து ஒட்டாமல் வரும். எடுத்துட்டு இந்த கையில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி கொடுக்கலாம். நல்லா இப்படி நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு ஹோல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ண பிறகு நம்ம வந்து இதை ஆயிலில் போட்டுடலாம். நம்ம இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுடலாம். இது வந்து நமக்கு கலர் சேஞ்ச் ஆகாண்டா, இந்த ஒயிட் கலர்லேயே தான் இருக்கணும். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம். நம்மளோட snacks வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம டீ போட்டு முடிக்கிற டைம்ல வந்து குயிக்கா செஞ்சிடலாம். அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கிறிஸ்பியா இருக்கும். தேங்காவோட ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.